அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்தியா முழுவதும் ஒரு பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய ஆரம்ப நடவடிக்கைகளில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளதா? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய பொது தேர்தலுக்கு முன்னர் பொது சிவில் சட்டத்தை ஒரு அஜெண்டாவாக மாற்றுவதற்கான முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதா? பல்வேறு மாநிலங்கள் உத்தராகண்ட், குஜராத், உத்தரப்பிரதேசம், ஹிமாச்சல் பிரதேசம் ஆகிய பகுதிகளில் பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆரம்ப கட்ட முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய லட்சியம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கவிருக்கின்றோம். பாபரி மஸ்ஜித், காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை வழங்கக்கூடிய ஆர்டிகிள் முன்னூற்றி எழுபது, பொது சிவில் சட்டம் ஆகியவை பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தல் பரப்புரைகளில் சதா காலங்களிலும் மிக முக்கியமான இடம் பிடிக்கக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. பாபரி மஸ்ஜிதாக இருக்கட்டும், காஷ்மீருக்கான சிறப்பு அனுமதி வழங்கக்கூடிய ஆர்டிகிள் முன்னூற்றி எழுபதாக இருக்கட்டும், தங்களுடைய அஜெண்டாவை நடைமுறைப்படுத்திய நிலையில் தற்போதைக்கு மீதம் இருக்கக்கூடிய ஒரே அஜெண்டாவாக இருக்கக்கூடிய பொது சிவில் சட்டத்தின் பால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய பார்வை பதிந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. உத்தராகண்டுடைய மாநில அரசு ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய ரஞ்சனா பிரகாஷ் தேசாயுடைய தலைமையில் பொது சிவில் சட்டத்தை அந்த மாநிலத்தில் நடைமுறைப்படுத்துவதற்கான முதல்கட்ட முயற்சியாக ஒரு குழு அமைத்துள்ளது. அந்த குழு பல்வேறு தரப்பான மக்களிடம் தங்களுடைய கருத்துக்களை பதிய சொல்லி இணையதளம் வாயிலாக கோரிக்கை விடுத்து அறுபதாயிரத்தி எண்ணூற்றி பத்து கருத்துக்களை அந்த குழு இதுவரை பெற்றிருப்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஹிமாச்சல பிரதேசத்துடைய தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஹிமாச்சல் பிரதேசில் பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிக்கை வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். குஜராத்தில் பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு குழு அமைக்கப்படும் என்று அந்த மாநிலத்துடைய உள்துறை அமைச்சர் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். உத்தரப்பிரதேசத்திலும் கர்நாடகாவிலும் எல்லாம் பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகளிலே நாங்கள் ஈடுபடுவோம் என்கின்ற கருத்தை அந்தந்த மாநிலத்துடைய அமைச்சர்கள் தொடர்ந்து தெரிவித்து வருவதை நாம் பார்க்கின்றோம். அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் ஹிமாந்த பிஸ்வா சர்மா என்பவர் ஒருபடி மேலே சென்று முஸ்லிம் பெண்களுடைய நலனுக்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய பலதார மணத்தை தடை செய்வதற்காக இந்தியா முழுவதும் பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை தெரிவித்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஏற்கனவே முஸ்லிம்கள் பெண்களுடைய நலனுக்காக முத்தலாக் தடை சட்டம் இவர்கள் கொண்டு வந்தது உங்களுக்கு நினைவிருக்கும். ஆக பல்வேறு மாநிலங்களில் பொது சிவில் சட்டம் குறித்த விவாதங்கள் முன்னணிக்கு தொடர்ந்து கொண்டு வரப்படுவதை பார்க்கின்றோம். முதலாவதாக பொது சிவில் சட்டம் என்றால் என்ன?
பொது சிவில் சட்டம் என்பது இந்தியாவில் அனைத்து தரப்பினர்களுக்கும் பொதுவாக ஒரு கிரிமினல் சட்டம் இருக்கின்றது. இந்திய குடிமக்கள் ஒரு கிரிமினல் ஆக்டிலே ஈடுபட்டால் அவர்களை இந்து என்றோ முஸ்லிம் என்றோ சீக்கியன் என்றோ பார்சி என்றோ பார்க்காமல், அவர்களுடைய மதங்களை பாராமல் தண்டனை வழங்கக்கூடிய ஒரு கிரிமினல் சட்டம் இந்தியாவில் இருக்கின்றது. அதை போன்று இந்தியாவில் அனைத்து தரப்பினர்களுக்கும் பொதுவாக சிவில் சட்டமும் இருக்கின்றது. சிவில் சட்டங்களில் குறிப்பிட்ட ஒரு சில பிரிவுகள் தங்களை மட்டும் பாதிக்கக்கூடிய திருமணம், விவாகரத்து, பரம்பரை சொத்து, வாரிசுரிமை, வக்ஃப் ஆகிய ஒரு சில பிரிவுகளை மட்டும் தங்களுடைய மதங்களுடைய அடிப்படையிலோ அல்லது தங்களுடைய கலாச்சார நம்பிக்கைகளுடைய அடிப்படையிலோ ஈடுபடுவதற்கான அனுமதியை இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கின்றது. இந்த அனுமதியை பொறுத்தவரையில் இந்தியாவில் வசிக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு மட்டுமான ஒரு அனுமதி அல்ல. இந்துவுக்கும் கிறிஸ்தவனுக்கும் முஸ்லிமுக்கும் சீக்கியனுக்கும் பார்சிக்கும் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பல நூறுக்கணக்கான பழங்கு பழங்குடியின மக்களுக்கும் எல்லாம் தப்ப தத்தமது கலாச்சாரம், தத்தமது நம்பிக்கை, தத்தமது மதங்களுடைய அடிப்படையில் இவற்றில் ஈடுபடுவதற்கான அனுமதியை இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்திய அரசியல் சாசனம் உருவாக்குவதற்கான கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியிலே இது குறித்த விவாதம் நடைபெற்றது. அந்த விவாதத்தில் பல தரப்பு விவாதங்களுக்கு மத்தியில் இந்தியா முழுவதும் வசிக்கக்கூடிய மக்களுக்கு பொதுவான ஒரு சிவில் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற கருத்தை பல உறுப்பினர்கள் முன்வைத்த போது, தற்போதைக்கு இந்தியாவில் வசிக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒரு சிவில் சட்டம் கொண்டு வர சாத்தியம் இல்லை என்கின்ற அடிப்படையில் அங்கே ஒரு கருத்து வழிகாட்டு நெறிமுறை நெறிமுறையாக அரசியல் சாசனத்திலே எழுதி சேர்க்கப்பட்டது. ஆர்டிகிள் நாற்பத்தி நான்காவது பிரிவின் அடிப்படையில் the state shall endeavor to secure for the citizens a uniform civil code throughout the territory of India என்கின்ற கருத்து. இந்தியாவுடைய மத்திய அரசு தங்களுடைய குடிமக்களுக்கு ஒரு பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியிலே ஈடுபட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை வழிகாட்டு நெறிமுறையாக அரசியல் சாசனத்திலே எழுதி சேர்க்கப்பட்டது. இவ்வாறு பல வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கின்றன. நாற்பத்தி ஏழாவது பிரிவு வழிகாட்டு நெறிமுறையாக மதுவை தடை செய்வதை பற்றி பேசுகின்றது. மதுவை தடை செய்ய, போதை தரக்கூடிய அந்த மதுவை தடை செய்ய வேண்டும் என்ற அந்த வழிகாட்டு நெறிமுறை பேசக்கூடிய நேரத்தில் இந்தியாவை ஆளக்கூடிய எந்த கட்சிகளும் அதற்கான முயற்சிகளில் இதுவரை இதுவரை ஈடுபடவில்லை என்பது இவர்களுடைய இரட்டை நிலைப்பாடை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த உடனேயே இரண்டாயிரத்தி பதினாறிலே பொது சிவில் சட்டத்தை பின்வாசல் வழியாக கொண்டு வருவதற்காக சட்ட கமிஷனை அணுகியது. சட்ட கமிஷன் பல்வேறு தரப்பட்ட மக்களோடு இது குறித்து விரிவான ஒரு விவாதத்தை நடத்தி இரண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு தமது அறிக்கையை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையிலே Uniform Civil Code is neither necessary not desirable at this stage என்கின்ற தன்னுடைய அறிக்கையை அது வெளியிட்டது.
பொது சிவில் சட்டத்தை பொறுத்தவரையில் இந்த காலகட்டத்தில் அதை கொண்டு வருவது விரும்பத்தகுந்ததல்ல, அது ஒரு தேவையான ஒன்றும் அல்ல என்று சட்ட கமிஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே தன்னுடைய அறிக்கையிலே வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த சட்ட கமிஷனுடைய இந்த அறிக்கையையும் மீறித்தான் தற்போதைய நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. சட்ட கமிஷன் இவ்வாறு ஒரு அறிக்கையில் வருவதற்கு காரணம் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் அல்ல. இந்த நாட்டில் பல நூறு தரப்பட்ட பல பழங்குடியின மக்கள் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு தரப்பினர்களுக்கும் தங்களுக்கு மட்டுமே உரிய பல்வேறு கலாச்சாரங்கள் அவர்களுக்கு இருக்கின்றது. அந்த கலாச்சாரங்களுடைய அடிப்படையில் வாழ்வதற்கான வசதியை இந்திய அரசு அரசியல் சாசனத்துடைய அடிப்படையில் அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் அதை தவிர்த்து ஒரே சட்டத்தை கொண்டு வருவதாக இருந்தால் பெரும் எதிர்ப்பை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆகவே அது தற்போதைக்கு விரும்பத்தகுந்த ஒன்று அல்ல என்பதுதான் சட்ட கமிஷனுடைய அந்த அறிக்கையுடைய சாராம்சமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பொது சிவில் சட்டம் என்பது நடைமுறைக்கு சாத்தியமான ஒன்றுதானா? சட்ட கமிஷன் ஏன் அதை நடைமுறை சாத்தியமில்லாத ஒன்று என்று கூறுகின்றது என்பதையும் இங்கே நாம் பார்க்கவிருக்கின்றோம். இந்தியா முழுவதும் அனைவருக்கும் பொதுவான ஒரு கிரிமினல் சட்டம் இருப்பதாக நாம் அனைவரும் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் பல்வேறு மாநிலங்களில் சிஆர்பிசியாக இருக்கட்டும் அல்லது ஐபிசியாக இருக்கட்டும், இந்த கிரிமினல் சட்டங்களில் நூறுக்கும் மேற்பட்ட அமெண்ட்மெண்ட்டுகள், மாற்றங்கள், திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக ஆன்டிசிபேட்டரி பெயில், முன்ஜாமீன் பெறுவதற்கான அந்த வாய்ப்புகள் பல மாநிலங்களுக்கு மாநிலம் வேறுபடுவதையும் நாம் பார்க்கின்றோம். மத்திய அரசு தற்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டுடைய அந்த சட்டத்திலே அதனுடைய கிளாஸுகள், அதனுடைய பல பிரிவுகளும் மக்களுக்கு பெரும் பாரமாக இருக்கின்றன என்கின்ற அடிப்படையில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களிலே அதற்கு எதிராக பல திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதை போன்று கோடிஃபை செய்யப்பட்டிருக்கக்கூடிய, குறியீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்தியாவுடைய சிவில் சட்டங்களில் பல மாநில அரசுகள் பல மாற்றங்களை கொண்டு வந்திருப்பதை பார்க்கின்றோம். அரசியல் சாசனத்துடைய வித்தகராக இருக்கக்கூடிய ஃபைசான் முஸ்தபாவை போன்ற அறிஞர்கள் கூறக்கூடிய நேரத்தில் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே இயற்றப்பட்ட ஹிந்து திருமண சட்டம் என்பது தங்களுடைய நெருங்கிய உறவினர்களில் திருமணம் செய்வதை தடை செய்கின்றது. ஆனால் தென்னிந்தியாவில் நெருங்கிய உறவினர்களை திருமணம் செய்வது அது ஆகுமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. தங்களுடைய சகோதரியுடைய மகளை திருமணம் செய்வது கூட ஆகுமான ஒன்றாக, ஒரு விரும்ப விருப்பத்திற்குரிய ஒன்றாக தென்னிந்தியாவிலே நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று இந்தியாவுடைய பாராளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டங்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் பின்பற்றியாக வேண்டும் என்பது விதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அரசியல் சாசனத்துடைய முன்னூற்றி எழுபத்தி ஒன்றாவது பிரிவுடைய அடிப்படையில் நாகாலாந்தாக இருக்கட்டும், மிசோராமாக இருக்கட்டும், மணிப்பூராக இருக்கட்டும், அருணாச்சல பிரதேசாக இருக்கட்டும், அதை போன்ற அஸ் அஸ்ஸாமாக இருக்கட்டும், இது போன்ற மாநில சிக்கிமாக இருக்கட்டும், இது போன்ற மாநிலங்களுக்கெல்லாம் பல்வேறு விதிவிலக்குகளை ஆர்டிகிள் முன்னூற்றி எழுபத்தி ஒன்றாவது பிரிவு வழங்குகின்றது. குறிப்பாக இந்திய பாராளுமன்றத்தில் இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் நாகாலாந்துடைய அசம்பிளி சட்டப்பேரவை அங்கீகரித்தால் மட்டும்தான் அந்த பகுதியிலே சட்டமாக மாறும் என்கின்ற நிலை இங்கே இருந்து இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டிலே பல்வேறு தரப்பட்ட மக்கள் வசித்து வருகின்றார்கள். பல நம்பிக்கையை கொண்ட மக்கள் வசிக்கின்றார்கள். பல மொழி பேசக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். பல இனத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். பல ஆயிரம் பழங்குடி இனத்தவர்களை கொண்டவர்களாக இந்த நாடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் யூனிஃபார்மாக ஒரு சட்டத்தை அவர்களுக்கு மத்தியில் கொண்டு வருவது சாத்தியம் அல்ல என்பதைத்தான் இது நமக்கு காட்டுகின்றது. இந்தியாவுடைய சட்டத்திட்டங்கள் ஏதோ மைனாரிட்டிகளுக்கு ஆதரவான ஒன்றாக இருப்பதை போன்று காட்டக்கூடிய நேரத்தில் பொதுவாக இருக்கக்கூடிய சட்டங்களிலேயே இன்கம் டாக்ஸுடைய சட்டத்தில் கூட ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி என்கின்ற பிரிக்கப்படாத இந்து குடும்பங்களுடைய அந்த அனுகூலத்தை நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் நமக்கு நம்மை வியக்க வைக்கின்றது. அவர்களுக்கு வருமான வரித்துறையில் பல்வேறு சலுகைகள் அவர்களுக்கு வழங்கப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த சலுகைகள் பொது சிவில் சட்டம் என்கின்ற ஒரே சட்டம் வரக்கூடிய நேரத்தில் இந்த சலுகைகளை எப்படி அவர்களுக்கு வழங்க முடியும் என்பதும் இங்கு ஒரு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சியுடைய லட்சியம் இந்தியா முழுவதுமாக ஒரு புது பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்து யூனிஃபார்மிட்டியை ஏற்படுத்துவது மட்டுமல்ல என்பதை இங்கே நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பாபரி மசீதுடைய பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்துக்குரிய பிரச்சனையாக இருக்கட்டும், இவர்கள் தங்களுடைய கைகளிலிருந்து சென்றுவிட்ட இந்த காலகட்டத்தில் அடுத்த தேர்தலில் தங்களுடைய வழக்கமான இந்து முஸ்லிம் ஒரு நிலையை உருவாக்குவதற்கு பொது சிவில் சட்டம் உதவும் என்கின்ற அடிப்படையில் பொது சிவில் சட்டத்தை தங்களுடைய கரங்களிலே எடுக்க துடிக்கின்றார்கள். இந்தியா சந்திக்கக்கூடிய வேலைவாய்ப்பின்மை அல்லது விலையேற்றத்துடைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள திராணி இல்லாமல் மத்தியிலே ஆட்சி செய்யக்கூடிய மத்திய அரசு இந்து முஸ்லிம் என்கின்ற பிரிவினையுடைய அரசியலை முன்னெடுப்பதை நாம் பார்க்கிறோம். குஜராத்துடைய கலவரமாக இருக்கட்டும், காஷ்மீருடைய அந்த சிறப்பு அந்தஸ்திற்குரிய அந்த நிலையாக இருக்கட்டும், பாபரி மசூதுடைய தகர்ப்பாக இருக்கட்டும், இவையெல்லாம் இந்தியாவுடைய பிரதமரை ஹிந்து ஹிருதய் சாம்ராட், இந்து இருதயங்களுடைய சக்கரவர்த்தியாக மாற்றி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதை தொடர்ந்து வரக்கூடிய தேர்தலிலும் இதே பாணியில் அரசியல் செய்வதற்காகத்தான் பொது சிவில் சட்டம் இன்றைக்கு கையில் எடுக்கப்படுகின்றது என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அத்தோடு இன்றைக்கு பாபரி மஸ்ஜித் தங்களுடைய கரங்களில் இல்லாத நிலையில் வாரணாசியுடைய கியான்வாபியுடைய பள்ளிவாசலையும் தங்களுடைய முக்கிய அஜெண்டாவாக மாற்றுவதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல்வேறு வழக்குகள் வாரணாசி உயர்நீதிமன்றத்திலும் இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். இது தேர்தலுக்கான பாஜகவுடைய தந்திரமாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு பொது தேர்தலை சந்திப்பதற்கு முன்னர் இன்னும் என்னவெல்லாம் பார்க்க வேண்டி வரும் என்பது இறைவனுக்கே வெளிச்சம்.